அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை இப்படி வழிபட்டோம்னு சொன்னா கஷ்டங்கள் எல்லாம் புகை போல மறைஞ்சிடும். சரி வாங்க, எப்படி இந்த மகாலட்சுமி வழிபடணும் அப்படின்ற வழியை பார்க்கலாம். கஷ்டங்கள் நீங்க தூப வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்ற உடனேயே நம்ம நினைவுக்கு வர்றது மகாலட்சுமி தாயார் தான். நம்ம வாழ்க்கையில செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமியை அனைத்து தினத்திலுமே நம்ம வணங்கலாம். ஆனா வெள்ளிக்கிழமையில வணங்குவது மேலும் சிறப்பானது. அதன்படி வெள்ளிக்கிழமையான அன்று அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வணங்குனா நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தழைக்க செய்வாங்க. பணம் நமக்கு கிடைக்கிறது மாதிரி இருக்கும், ஆனா கடைசியில் நம்ம கையை விட்டு போயிடும். வீட்டு வாசல் வரைக்கும் வந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. இது நமக்கு நடக்கிற கெட்ட நேரமா கூட இருக்கலாம், இல்ல இதற்கு கண் திருஷ்டியும் ஒரு காரணமா இருக்கலாம். இது போன்ற நிகழ்வுகளை தடுக்க ஒரு சிறந்த வழிபாட்டை நாம இப்ப பார்க்க போறோம். மகாலட்சுமியை வழிபட உகந்த கிழமை எதுன்னா வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாள். மற்ற கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டாலும் சிறப்புதான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா தினந்தோறுமே சுக்கிர ஓரையில மகாலட்சுமி நீங்க வழிபடலாம். வழிபடக்கூடிய முறை: பூஜை அறையை சுத்தப்படுத்திக்கோங்க. இறைவனின் திருவுருவ படங்களுக்கு பொட்டு மற்றும் பூ வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல சுத்தமாயிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற துணியில சிறிதளவு கல்லுப்பு, ஒரு சின்ன வசம்பு துண்டு, 3 மிளகு வச்சு முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச பூஜை அறையில மகாலட்சுமியோட திருவுருவ படத்திற்கு முன்னாடி அப்படி வச்சிடுங்க. விளக்கேத்துவீங்க இல்லையா, விளக்கேற்றி பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த முடிச்சு மகாலட்சுமி திருவுருவ படத்திற்கு முன்னாடி அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பூஜை முடிந்ததுக்கு அப்புறமா தூபக்கால்ல இந்த முடிச்சை எடுத்து வைங்க. இந்த முடிச்சுல கொஞ்சமா நெய் விட்டுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்க பற்ற வைக்கணும். எரியும் போது கொஞ்சமா தேன் விட்டுக்கலாம். தேன் நெருப்பை சாந்தி செய்யறதுக்காக பண்ணுவாங்க. இந்த புகைய உங்களுடைய வீடு முழுக்க காண்பிச்சுட்டு திரும்பவும் பூஜை அறையில வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த புகை சூழ்ந்த இடத்துல 5 நிமிஷம் அப்படியே உட்கார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சரியாகணும், துன்பங்கள் எல்லாம் தவிடு பொடியாகணும், தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை 3 வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. இந்த வழிபாட்டோட நன்மைகள்னு பார்த்தோம்னா, இந்த வழிபாட்டின் மூலமா வீட்டுல உள்ளவங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். சண்டைகள் நீங்க வீட்டுல சகல ஐஸ்வர்யமும் பெறுவீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். சுபகாரிய தடை அல்லது குழந்தைகள் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகிடும். என்ன சொந்தங்களே, மகாலட்சுமி தாயாரை வழிபட தயாராயிருப்பீங்க நம்புறேன். வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை நீங்க எந்த தெய்வத்தை வணங்குவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இன்னைக்கு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டை முயற்சி செய்வீங்களா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.